கோவையில் இருசக்கர வாகன ரைடர்களுக்காக பிரத்யேக ரைடிங் கியர்ஸ் ஷோரூம் கோவை டாக்டர் பாலசுந்தரம் சாலை பகுதியில் தாட்கோ எதிரே சாரா டவர்ஸில் அட்வென்ச்சர் ஷாப் என்னும் இருசக்கர வாகனத்திற்கான ரைடிங் கியர்ஸ் ஷோரூம் தற்போது புதுப்பிக்கப்பட்டு ரைடர்ஸ் ரேஞ்ச் என்னும் பெயரில் புதுப்பிக்கப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சரவணம்பட்டி பகுதியைச் சேர்ந்த ரைடர் குரு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இங்கு இருசக்கர வாகனத்திற்கான உபகரணங்கள் மற்றும் ஓட்டுநர்களுக்கான ரைடிங் கியர்ஸ் என்று இரண்டு பிரிவுகளாக இரண்டு இடத்தில் மேன் அண்ட் மிஷின் என்னும் கான்செப்டில் துவங்கப்பட்டுள்ளது. டாக்டர் பாலசுந்தரம் ரோடில் உள்ள ரைடர்ஸ் ரேஞ்சில் ரைடர்ஸ் ரேஞ்ச் எனும் இருசக்கர உபகரணங்களும், ஜிகேடி நகர் பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள ரைடர்ஸ் ரேஞ்சில் ஓட்டுநர்களுக்கான ரைடிங் கியர்ஸ் துவங்கப்பட்டுள்ளது. மேலும் துவக்க விழாவினை முன்னிட்டு ஜனவரி 20 முதல் 25 வரை சில பொருட்களுக்கு சிறப்பு சலுகையாக 30% வரை தள்ளுபடி விற்பனை துவங்கப்பட்டுள்ளது. இதனையொட்டி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ரைடர்ஸ் ரேஞ்ச் ஷோரூம் இயக்குநர்களான சிவகுமார், பிரேமலதா மற்றும் அவரது மகன் அபிஷேக் ஆகியோர் தாங்கள் கோயம்புத்தூரில் வசிப்பதும் கோயம்புத்தூர் வாசி என்பதிலும் இங்கு சுமார் 16 வருடங்களாக இருசக்கர வாகனத்திற்கான பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் ஓட்டுநருக்கான உடைமைகள் மற்றும் மலை ஏற்றம், வனவிலங்கு மேலாண்மை உபகரணங்கள் விற்பனை செய்து வருவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் என்றனர். மேலும் இங்கு வரும் தங்களது வாடிக்கையாளர்களுக்கு தரமான பிராண்டும் தொழில்நுட்பத்தில் சிறந்த உபகரணங்களும் அதே சமயத்தில் சிறப்பான வாடிக்கையாளர் சேவைகளும் திறம்பட செய்வோம் என்று உறுதியளிக்கிறோம் என்றும், தங்களது ஷோரூமில் இருசக்கர வாகன ரைடர்களுக்கு தேவையான அனைத்து விதமான பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் வாகனங்களுக்கு தேவையான உதிரி பாகங்கள் அனைத்தும் தரமானதாக வழங்கி வருகிறோம் என்றும், அதனால்தான் தாங்கள் இத்தனை வருடங்களாக தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் அலுவலக பணியாளர்கள், விற்பனையாளர்கள், ரைடர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அப்படியே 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 சொல்றீங்களா? Helmet.
Yes, yeah. As a parent of Abhishek and proprietor of Adventure Shop and Riders Ranchங்க, and we thank all the customers எங்களுக்கு இவ்வளோ நல்லா சப்போர்ட் பண்ணதுக்கு. அண்ட் ஆஸ் அ பேரண்ட்டாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ரைடிங் வந்து எல்லாருமே பேரண்ட்ஸ் யூஸ்வலாக பயந்துக்கிறாங்க ரைட் பண்ணுறதுக்கு. Because என்னென்னா ஏதாவது அன்டுடு இவெண்ட்ஸ், ஏதாவது ஆக்சிடென்ட்ஸ் ஆனால் என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப பயந்துக்கிறாங்க. பட் பீயிங் ஷாப் ஓனர் நாங்கள் வந்து 100% சொல்கிறோம், இன்றைக்கி ரைட் பண்ணுறது ஒரு பேஷனேட்டாக ரைட் பண்ணலாம். நிறைய சேஃப்டி கியர்ஸ் வந்துச்சு, டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் நிறைய வந்துச்சு. ஸோ அவங்க எதுக்காக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்கன்னா, அது ஒரு ரிமெம்பரன்ஸ் மைண்டில் வச்சுக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுறதுக்காக தான். ஸோ இப்போ நிறைய கேட்ஜெட்ஸ் இருக்குது, சேஃப்டி கேட்ஜெட்ஸ் இருக்குது, நல்ல ஆர்மர்ஸ் இருக்குது, நல்ல ரெக்கக்னைஸ்டு ஆத்தரைஸ்டான ஆர்மர்ஸ் இருக்குது. ஸோ பக்கா சேஃப்டி இருக்கும், ஹெல்மெட்ஸ் எல்லாம் வந்து பக்காவாக இருக்கும். அண்ட் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டாக நாங்கள் பண்ணுறோம், கஸ்டமர்ஸ் வரும்போது, when you buyings your gadgets for your own purpose, எப்போவுமே சேஃப்டி நிறைய பாருங்கள். நிறைய வந்து இந்த எக்ஸைட்மெண்ட்டுக்காக வாங்காதீங்க. நிறையா என்ன சொல்கிறது, டிசைன்ஸு அந்த மாதிரி கான்செப்டுக்காக வாங்குவாங்க. Mostly do it for your safety purposes. That's very very important. And parents also, when you're getting gadgets for your children, and be sure அந்த கேட்ஜெட் வந்து எவ்வளோ சேஃப்டியாக நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்னு அண்ட் அஷ்யூர்டாக வாங்கலாம். அண்ட் அந்த எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கினதுக்கப்புறம் அதை எப்படி வந்து நம்ம பராமரிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் எங்கள் ஷாப்பில் இருக்கிற பீப்புள் எல்லாருமே வந்து சர்வீஸ் நல்லா ப்ரொவைட் பண்ணுவாங்க. They'll guide you how to protect your armours. எப்படி அதை வந்து பராமரிக்கிறதுன்னு நாங்கள் பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சர்வீஸ் எங்களால் என்ன முடியுதோ best service we do it, and we always provide the international products, and we do execute the things in a very professional manner. So இது வரைக்கும் நாங்கள் எப்படி பண்ணிட்டு இருந்தோமோ, இதுக்கு மேலே நாங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக சர்வீஸ் ப்ரொவைட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி நாங்கள் ப்ராடக்ட் ப்ரொவைட் பண்ணுறோம். So do support Riders Ranch as Adventure Shop always, and thank you all the customers, those who were supporting us.
சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் என்ன மேடம்?
யா, சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்ஸ் இருக்குது, நார்மல் ஹெல்மெட்ஸ் இருக்குது. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்டிஃபைட் மார்க்ஸ் இருக்கும். சே ஸ்னெல் அப்ரூவ்டுன்னு இருக்கும், டாட் அப்ரூவ்டுன்னு இருக்கும், டிரான்ஸ்போர்ட் இது வந்து ஆத்தரைஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை ரெக்கக்னைஸ் பண்ணி நீங்கள் வந்து ஹெல்மெட்ஸ் வாங்கணும். அதே மாதிரி ஆர்மர்ஸ் எல்லாம் வாங்கணும்னா, ஜாக்கெட்ஸ் என்னன்னா சும்மா நார்மலாக ஃபேன்சி ஜாக்கெட்ஸ் கிடையாது. இது எங்கெல்லாம் போன்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக ஆர்மர்ஸ் இருக்கும். சே ஷோல்டருக்கு வந்து ஆர்மர்ஸ் இருக்கும். L1 L2ன்னு சொல்லிட்டு லெவல்ஸ் வச்சுருக்காங்க, எந்தெந்த ஆர்மர்ஸ் நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு. Normal riders, tourist riders, street riders, நார்மலாக ஆஃபீஸ் கோயர்ஸ் அண்ட் அது மாதிரி பெரிய பெரிய ட்ராவல்ஸ் போடுறவங்க அண்ட் அதே மாதிரி ரைடிங் பண்ணுறவங்க, ரேசிங் பண்ணுறவங்க, அதுக்கு எல்லாத்துக்குமே டிஃப்ரெண்ட்டான லெவல் ஆஃப் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எது பண்ணுறீங்களோ அதை வந்து இங்கே கஸ்டமர் கிட்ட இங்கே வந்து நீங்கள் எங்கள் ஆஃபீஸில் கேட்டு பண்ணீங்கன்னா அவங்க they'll guide you perfectly. சரிங்களா? எல்லாத்துக்குமே ஆர்மர்ஸ் இருக்குது. அண்ட் அதே மாதிரி நீங்கள் ரைட் பண்ணும்போது உங்களுக்கு கேமராஸ் எல்லாம் அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் என்ன ரைட் பண்ணாலும் நீங்கள் ஹெல்மெட்டில் அட்டாச் பண்ணிக்கலாம், ப்ளூடூத் அட்டாச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ எது வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீக் இருக்குது, பூட் இருக்குது. பூட்டுக்கு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்ட் ஆர்மர்ஸோடு இருக்குது. உங்களுக்கு எங்கெல்லாம் போன் இருக்கோ அங்கெல்லாம் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கான ஆர்மர்ஸ் வந்து இந்த ரைடிங் கியர்ஸில் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதுதான் ரைடிங் கியரோட ஸ்பெஷாலிட்டியே.
மேடம், இங்கே கஸ்டமர் சர்வீஸ் இப்போ ஷாப்புக்கு வந்தால் மட்டும்தானுங்க இல்லை அதை?
We have வெப்சைட்ஸுங்க, இன்ஸ்டாகிராம் பேஜஸ் இருக்குது, ஃபேஸ்புக் பேஜஸ் இருக்குது.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
நீங்கள் ஃபோனில் கூப்பிட்டு காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் எப்படி கூப்பிட்டாலும் we'll help you out.
எங்கே? Pan India, pan India.
Servicing ஆகட்டும், யா, பேன் இண்டியா லெவலில். வெப்சைட்டில் also we have Instagram pages, Facebook pages, யூடியூப்ல சில டைம் நாங்கள் போடுவோம். So we coming with lot of technologies. So எல்லாமே நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். And we are always open, almost 24 hours service we do it. நீங்கள் ஷாப் வந்து எங்களுக்கு ஆல்மோஸ்ட் நாங்கள் 365 days we work, hardly we close our shops. And my son is there. நிறைய சர்வீஸ் குட், எங்ககிட்ட நல்லா ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ் இருக்காங்க. They do help you. So என்னன்னாலும் நீங்கள் இங்கே வந்து கேட்கலாம். Absolutely. Thank you.